Praise the Lord. அன்பு இறை உறவுகளே, இதோ வாழ்வை மாற்றக்கூடிய தருணங்கள். ஆம், தவக்காலம், அருளின் காலம், தர்மத்தின் காலம், பல வகையான காலங்களை குறித்து இது சொல்லுகிறது. இது தவக்காலத்திலே அன்பு செய்யுங்கள். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலிலே சொல்லப்படுகிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மற்றவர்களிடத்தில் அன்பு கூறுங்கள், மற்றவர்களுக்காக உங்களுக்கு உங்களை விரோதிப்பவர்களுக்காகவும் இதோ இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு செய்வோம் அன்பு தெய்வ பிள்ளைகளே. முதலாவதாக நம்முடைய குடும்பத்திலே அன்பு செய்வோம். கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள். அதற்கு அடுத்ததாக பிறரிடத்திலே அன்பு செய்வோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனிடத்திலே நாம் அன்பு செய்வோம். இந்த தவக்காலம் நம்மை மாற்றக்கூடிய காலம். ஆமேன்.